நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலக மாமன்ற கூட்டத்திலிருந்து பா.ஜ.க, அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பில் ஈடுபட்டுள்ளனர். நாகர்கோவில் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்திய பிறகு அதிகப்படியான வரி வசூல் செய்யப்படுகிறது. மேலும் வரி கட்ட தாமதமானால் அதிகப்படியான அபராதம் வசூலிக்கப்படுவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை கண்டித்து வெளிநடப்பில் இதில் முன்னூறு ரூபாயிலிருந்து வீட்டு வரி மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தியதை கண்டித்தும் இந்த வெளிநடப்பு நடைபெற்றதாக மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பா.ஜ.க, அதிமுக, மதிமுக உள்பட அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு மாநகராட்சி கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியதுமே கவுன்சிலர்களின் கேள்வியால் கூட்டம் பரபரப்பானது. மாநகராட்சி வளாகத்தில் வந்து கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகர்கோவில் மாநகராட்சி நிர்வாகம் வீட்டு வரி, சொத்து வரிகளை உயர்த்தியதை பொதுமக்களின் வரிச்சுமை உயர்ந்துள்ளது. தமிழக அரசு இதுபோன்று ஐம்பது மடங்கு வரிச்சுமையை பொதுமக்களின் தலையில் சுமத்தியுள்ளது. இதனால் பொதுமக்கள் திக்குமுக்காடியுள்ளனர். ரூபாய் முன்னூறிலிருந்து மூன்றாயிரம் வரையிலும் மேலும் மறைமுக வரியும் செலுத்தி வருகின்றனர். வரியை செலுத்தாவிட்டால் அதிகப்படியான பணம் அபராதமாக வசூலிக்கப்படும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இதனை கண்டித்து பா.ஜ.க, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
தரம் உயர்த்தப்பட்டு மாநகராட்சியாக உயர்வு பெற்ற பிறகு நம்முடைய மாநகரில் உள்ள குடிசை வீடுகளுக்கு அனைத்து வீடுகளுக்குமே வரி அதிகமாக வசூல் செய்யப்படுகிறது. ஐநூறு ரூபாய்க்கு ஒரு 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 வீட்டுக்கு ஐநூறு ரூபாய்னா இருபத்தைந்து சதவீதம் அதிகப்படியாக வரி வசூல் செய்யப்படுகிறது. அதுபோல ஐநூறு முதல் ஆயிரம் வரை இருந்தால் அது வந்து எழுபத்தைந்து சதவீதம் அதிகப்படியாக வரி வசூல் செய்யப்படுகிறது. ஒரு ம ஒரு குடி ஒரு பாமர மக்கள் முந்நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு வரி வசூ வரி கொடுக்குறாங்கன்னா அவங்களோட வரி இன்னைக்கு அதிகப்படியாக அவங்க வீடுகள் அளவீடு செய்யப்பட்டு மூவாயிரமாக அதிகப்படியாக வரி வசூல் செய்யப்படுகிறது. நம்முடைய நாகர்கோயில் நகராட்சி தான் மாநகராட்சியாக உயர்வு பெற்றிருக்கிறதே தவிர எந்த ஒரு தனிப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் அதிக உயர்வு பெறவில்லை. நம்முடைய நாகர்கோயில் மாநகராட்சியாக உயர்வு பெற்றதனால் நம்முடைய மாநகராட்சியின் வளர்ச்சி பணிகள் தான் அதிகப்படியாக நடைபெற வேண்டுமே தவிர நம்முடைய மக்களின் வரியை அதிகப்படுத்துவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அது அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம மறுபடியும் இந்த கட்டிடங்களை அளவீடு செய்யறாங்க. ஏற்கனவே அளவீடு செய்யப்பட்டு வரிகள் அதிகப்படியா வச்ச பிறகும் மறுபடியும் மீண்டும் அளவீடு செய்யப்பட்டு வரிகள் வந்து நாலாயிரம் முதல் ஏழாயிரம் முதல் அதிகப்படியா வரி வசூல் செய்யப்படுது. இதனை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்ய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் வெளிநடப்பு.